என் சத்துரு வீழ்வது எனக்கு ஒரு விஷயம் இல்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தருக்கு அது விஷயம். உன்னை தொடுகிறவன் அவருடைய கையை தொடுகிறான் என்றல்ல, அவர் கண்மணியை தொடுகிறான். அதனாலதான் தாவீது என்னைக்காவது சவுல சுவரோடு அடிக்க பார்த்திருப்பானா? இல்ல. சவுல் தாவீதை சுவரோடு சேர்த்து கொலை செய்ய பார்த்தான். கர்த்தர் விடல. அப்படியே சவுல் செத்ததுக்கு அப்புறம் அவனை அலங்கத்துல தொங்க விட்டாங்கன்னு பைபிள்ல இருக்கு. இந்த வசனம் நம்ம சும்மா படிச்சுட்டு போறோம். கர்த்தர் மனசுல வச்சிரு, என் பிள்ளை எப்படியோ நினைக்க பார்த்த. அப்படிதான் நாங்க பிறக்கிற ஆண் குழந்தைய எப்படி கொலை செய்யணும்? தண்ணியில போட்டு உள்ள வாங்கினாரு பாத்தீங்களா? பார்வோன் சேனை எங்க அடிச்சாரு? ஏன் சங்கார தூதன்ட்ட மொத்தமா அடின்னு சொன்னா அடிக்க மாட்டாரா? அடிப்பார்ல. அதான் சங்கீதம் 57 சங்கீதம் 9ல இருக்கு. தாங்கள் வெட்டின குழியில உங்களுக்கு விரோதமா சத்துரு குழி எவ்வளவு ஆழமாய் தோண்டினாலும் நீ கர்த்தரால் நடத்தப்படுவாயானால். ஹல்லேலூயா.